வேத மந்திரங்களில் தலையாயது காயத்ரி மந்திரமே ஆகும். காயந்தம் திராயதே இதி காயத்ரி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது தன்னை ஜபிப்பவனை காப்பாற்றுவது என்று பொருளாகும். காயத்ரி மந்திரம் என்பது வேத மந்திரங்களே ஆகும். இந்த காயத்ரி மந்திரங்களை தொடர்ந்து நாம் ஜபித்து வந்தால் பல நன்மைகளையும் சக்திகளையும் நாம் பெற முடியும். ஒவ்வொரு தேவியர்களுக்கும் தேவர்களுக்கும் அவரவருக்கு உரிய காயத்ரி மந்திரங்கள் உண்டு. சில தேவ தேவியர்களுக்கு ஒன்றிற்கு மேல் காயத்ரி மந்திரங்கள் உண்டு. நம்முடைய பூஜைக்கு ஏற்ப அந்த காயத்ரி மந்திரங்களை தேர்ந்தெடுத்து நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். எல்லா காயத்ரி மந்திரங்களிலும் பொதுவாக நீங்கள் உற்று பார்த்தீர்களானால் வித்மஹே தீமஹே தன்னோ பிரச்சோதயாத் என்று குறிப்பிட்டு இருக்கும். இந்த காயத்ரி மந்திரத்திற்கான அர்த்தங்கள் என்னவென்று இப்பொழுது பார்ப்போம். இந்த காயத்ரி மந்திரங்கள் எதை குறிக்கிறது என்று அறிந்து கொண்டு இந்த காயத்ரி மந்திரங்களை நாம் ஜபம் செய்வது இன்னும் சாலச் சிறந்தது. வித்மஹே என்பது இந்த குறிப்பிட்ட தெய்வத்தை அல்லது அந்த சக்தியை நாம் தெரிந்து கொள்கிறோம், முழுமையாக உணர்ந்து தியானிக்கின்றோம். தீமஹே என்பது நம்முடைய ஆழ்ந்த சிந்தனையுள் அந்த சக்தியை நிலைநிறுத்துகிறோம், ஆழமாக அந்த சக்தியை நாம் தியானிக்கின்றோம் என்று பொருளாகும். தன்னோ என்பது நமக்கு, நம்மிடம் அந்த சக்தியின் ஒளியானது கிடைக்கட்டும். பிரச்சோதயாத் என்பது அந்த சக்தி என்னுடைய புக்தியையும் சித்தியையும் தூண்டட்டும், வழிநடத்தட்டும், ஏற்று நடத்தட்டும் என்று ஒரு சரணாகதத்தில் அதனுள் அந்த சரணாகதத்துள் சென்று இந்த காயத்ரி மந்திரத்தை அந்த குறிப்பிட்ட தெய்வத்துக்கு நாம் நினைத்து வழிபட்டு ஜபம் செய்து தியானிக்கின்றோம் என்று ஒரு ஆழமான பொருள் உண்டு. சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், நாங்கள் இந்த சக்தியை தியானிக்கின்றோம், அந்த தெய்வீக ஒளியானது நமது புத்தியை வழிநடத்தட்டும் என்று அந்த தெய்வத்திடம் நாம் கேட்பதாகும். அப்படி கேட்கும்போது அந்த தெய்வம், அந்த மந்திரத்தை நாம் ஜபித்து கொண்டே இருக்கும்போது நம்முடைய புத்தியில் ஒரு தெளிவு பிறக்கும், நமக்கு ஒரு ஞான ஒளி கிடைக்கும், அந்த தெய்வத்தின் ஆசீர்வாதமும் கிடைத்து பல விஷயங்களை நம்மால் உருவாக்க முடியும்.
அதனால்தான் காயத்ரி மந்திரங்களை தொடர்ந்து நாம் ஜபித்து வந்தால் நமக்கு பல நன்மைகள் கைகூடும், ஏன் காரிய சித்திகள் கூட விரைவாக கைகூடும் என்று சொல்லப்பட்டு இருக்கிறது. இந்த தொடர் தொகுப்பில் நான் பயன்படுத்திய பல காயத்ரி மந்திரங்களை இந்த பூஜைக்கு ஏற்ற வண்ணம் எத்தனை முறை அதை பாராயணம் செய்ய வேண்டுமோ அத்தனை முறை பாராயணம் செய்து உங்களுக்காக சில காணொளிகளை தொடர்ந்து வெளியிட உள்ளேன். இந்த மந்திரங்களை நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு என்னோடு இணைந்து ஒரு Japa Dhyana பயிற்சிக்காக இந்த காணொளிகளை நீங்கள் பயன்படுத்தி பலன் பெறலாம். ஏதேனும் உங்களுக்கு சிறந்த ஒரு நாளையோ அல்லது நேரத்தையோ தேர்ந்தெடுத்து கொண்டு இந்த ஜப தியான பயிற்சியை நீங்கள் மேற்கொள்ளலாம். காணொளியில் கொடுக்கப்பட்டுள்ள மந்திரத்தை நீங்கள் எழுதி வைத்துக்கொண்டு மந்திரங்களை சொல்லி பழகலாம். இன்று இந்த காணொளியில் நாம் பார்க்க போவது ஆடி மாத தெய்வமான மாரியம்மனின் மந்திரமாகும். அந்த மந்திரத்தின் பொது விளக்கமானது இதுவே. யாருமே அறியாத ரகசிய ரூபம் தரித்து எந்த தீமைக்கும் அடங்காத உக்ரம் கொண்டவளை, தர்மத்தின் தூதரான தெய்வத்தை நாம் அறிவோம். கரத்தில் வாள் ஏந்தியவளை நாம் தியானிக்கின்றோம். அந்த மாரி தேவி எங்கள் புத்தியை தூண்டும்படி அருள் புரியட்டும் என்பதே இந்த மாரியம்மன் காயத்ரி மந்திரத்தின் அர்த்தமாகும். தொடர்ந்து அந்த மந்திரத்தையும் பார்ப்போம். அதற்கு முன்னால் உங்களை தயார்படுத்திக் கொள்வதற்கு சில குறிப்புகள். ॐ पिशाचध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। ॐ पिशाचध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। ॐ पिशाचध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। ॐ पिशाचध्वजाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्।
ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारि प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारि प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारि प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारि प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारि प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारि प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी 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 प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारि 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 प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। ॐ पिशासत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्।
ॐ पिशाचत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। ॐ पिशाचत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। ॐ पिशाचत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्। ॐ पिशाचत्वचाय विद्महे खड्गहस्ताय धीमहि तन्नो मारी प्रचोदयात्।